Vijayakumar IAS Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம இரண்டாவது வாரம் வந்து திங்கட்கிழமை வந்து வகுப்பு வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு வாரம் வந்து வகுப்புகள் வந்து 5 தினங்கள் வந்து பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியா வந்து இப்போ ஆறாவது நாள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ முதல் தலைப்பா வந்து மயங்கொலிகள் பார்க்க போறோம். அடுத்த தலைப்பா வந்து ஆகு பெயர் வந்து பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வந்து ரெண்டுமே நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். நம்ம இதை படிச்சு நல்லா ரிவைஸ் பண்ணல அப்படின்னா நம்ம ஆன்சர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த மாதிரியான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ மயங்கொலிகள் அப்படின்னும் போது என்னன்னா உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள்ன்றோம். அப்ப உச்சரிப்பில் சிறிதளவு வேறுபாடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப சிறிதளவு வேறுபாடு எதுல இருக்கணும்? உச்சரிப்பில். அப்படி இருந்ததுன்னா அது வந்து மயங்கொலிகள். முதல் பாயிண்ட் அதுதான். அதுக்கான விளக்கம் வந்து ஒன்றை போன்ற ஒலிப்புகளை கொண்டவைகளாகவும் முற்றிலும் வேறுபட்ட பொருள் கொண்டவைகளாகவும் காணப்படும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப வானம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா 2 சுழி நா போட்டோம்னா ஆகாயத்தை குறிக்கும். அதே 3 சுழி நா போட்டீங்க அப்படின்னா அது வந்து வெடியை குறிக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உச்சரிப்புல ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா வேறுபட்ட நமக்கு பொருளை தரக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வந்து சோ இப்ப இந்த மயங்கொலிகள் எப்படி வரும், எதுக்கு பக்கத்துல எது வரும், எந்த எழுத்து வந்து போடணும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப உதாரணத்துக்கு வந்து 3 சுழினா, 2 சுழினா, அப்புறம் நா, தன்னகரத்துல வர நா வந்து, இல்ல நகரத்துல வரக்கூடிய நா, நகரம் அப்படின்னு போடும்போது நா வந்து. சோ அப்ப அதே மாதிரி லா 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 வந்து. சோ மூணுமே எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். அது மாதிரி இந்த லா எங்க பயன்படுத்த போறோம், லா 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 எங்க பயன்படுத்த போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். அந்த ரா ரா ஆகிய 8 மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். அப்ப மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்பாங்க. வந்து மயங்கொலி எழுத்துக்கள் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா உச்சரிப்பில் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆனா சிறிதளவு வேறுபாடு மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஆனா பொருள் வந்து வேறு வேறு பொருளை தரக்கூடியது வச்சுக்கணும். சோ அப்ப உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை தான் மயங்கொலிகள் சொல்றோம். இந்த மயங்கொலிகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா மொத்தம் 8 இருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ இது exam point of important friend வந்து ஓகேங்களா. சோ இதை நம்ம நினைவில் வச்சுக்கணும் வந்து. அடுத்து இப்ப நா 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 வந்து சோ 3 சுழினா 2 சுழினா நகரத்துல வர நா வந்து இந்த எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சோ நான் 3 சுழினா அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து இது வந்து எப்படின்னா நாவின் நுனி வந்து நாவோட நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அப்ப 3 சுழி நாக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாவோட நுனியை கவனிச்சுன்னா தெரியும். இதுதான் நாவோட நுனி. இந்த நாவோட நுனி வந்து என்னன்னா இப்ப வாயில நம்ம மேல்வாய் நடு அன்னத்தை தொடணும். அப்ப நா அப்படின்னு நம்ம வந்து நா அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா நா அப்படின்னும் போது அந்த நுனி போயிட்டு நம்ம மேல்வாயின் அன்னத்தின் நடுப்பகுதியை டச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அது 2 சுழி நா அப்படின்னு நம்ம எடுத்துட்டா நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடணும் நா. அப்ப நம்ம வந்து நா நா அப்புறம் சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அன்னத்தோட மேல் பகுதியை டச் பண்ணிச்சுன்னா 2 சுழினா, அதே நடுவுல தொட்டுச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து 3 சுழினா அப்படின்னு சொல்றோம். அப்ப நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் வந்து அது என்னன்னா நகரம் வந்து 2 சுழி நா வந்து பிறக்கிறது. அதே நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அப்ப நம்ம சொல்லும் போது நகரம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா பல்ல தொடணும். அதே வந்து 2 சுழி நா சொன்னா வந்து மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடணும். நடுப்பகுதியை தொட்டுச்சுன்னா 3 சுழி நா அப்படி சொல்லி பார்க்கிறோம். இப்ப நம்ம உச்சரிப்பை நம்ம என்ன பண்ணலாம், தொடர்ந்து நம்ம பயிற்சி பெற்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சரியான உச்சரிப்பு. இப்ப நகரம் அப்படின்னு சொல்லும் போது பல்ல டச் பண்ணும் வந்து. சோ அப்ப ரெண்டு சுழி நா அப்படின்னும் போது வந்து முன்பகுதியை தொடணும். நா அப்படின்னும் போது மூணு சுழி நா சொல்லும் போது நடுப்பகுதியை தொடணும் அப்படின்னு சொல்றோம். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப உச்சரிப்புல நம்ம வந்து பண்ண வேண்டியது சொல்றோம். அடுத்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இட்டு இன்னு இத்து இந்து இரு இன்னு வந்து ஆகியவை இன எழுத்துக்கள். அப்பனா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா டகரத்தை அடுத்துதான் என்ன வரும் அப்படின்னா நகரம் வரும். என்ன வரும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மூணு சுழி நா வரும். அதான் வந்து இட்டு இன்னு. சோ அப்ப இட்டு இன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா தகரத்தை அடுத்து நகரம் மூணு சுழி நகரம் வரும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. சோ அதே மாதிரி தகரத்தை அடுத்து தா வந்து, சோ அதை அடுத்து நகரம் வந்து நா நகரம் இருக்குல்ல அந்த நகரம் வரும் வந்து. அடுத்து ரகரத்தை அடுத்து நகரம் வரும். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா எட்டுக்கு அடுத்து மூணு சுழி இன்னு வரும். இத்துக்கு அடுத்து நகரத்துல வர நா இருக்குல்ல அந்த நா வரும். அதே ரா ரா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ரான்னு சொல்லுவோம்ல. சோ அந்த ரா அந்த ராவை அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சுழி நா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகியவை என்ன எழுத்துக்கள். அப்ப இட்டுக்கான என்ன எழுத்து என்னன்னு கேட்டானா இன்னு, இத்துக்கான என்ன எழுத்து என்ன கேட்டானா இந்து, அது இந்து. அதே இருக்கான என்ன எழுத்துனா இன்னு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ ஆகியவை என்ன எழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு. இந்த இன எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது நண்பர்களே, சோ அதை என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த இன எழுத்துக்கள் வந்து இந்த இன எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து நகரம், அதாவது அது என்ன சொல்றோம் டன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப டகரத்தை அடுத்து வரக்கூடியது அந்த நகரம் வந்து டன்னகரம். அந்த டன்னகரத்துல எத்தனை மூணு சுழி நான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதுக்கடுத்து என்றும் தகரத்தை அடுத்து வரக்கூடிய வந்து தகரத்தை அடுத்து வர நகரம் அப்படின்றது தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த இத்து இந்துக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தன்னகரம் அப்படின்றோம். அது இட்டு இன்னுக்கு வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரா இன்னுக்கு ரகரத்தை அடுத்து வரக்கூடிய நகரம் அப்படின்றது என்ன சொன்னா ரன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப ரன்னகரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அப்ப தன்னகரம், தன்னகரம், ரன்னகரம். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டன்னகரம் அப்படின்னும் போது டா போட்டு நம்ம என்ன பண்ணுவோம் இன்னும் மூணு சொல்லி இன்னும் போடணும் வந்து அது டன்னகரம். தன்னகரம் அப்படின்னும் போது நகரத்துல வர நா இருக்குல்ல அது போட்டு புள்ளி வைக்கிறது வந்து. சோ அப்ப வந்து இந்த தன்னகரம் அப்படின்னு வந்து அதே ரகரத்தை அடுத்து வர்றது ரன்னகரம் அப்படின்னும் போது ராக்கு அப்புறம் வர்றது ரெண்டு சொல்லி இன்னு அப்படி சொல்றோம். இப்படிதான் வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதை நம்ம இலக்கணம் அப்படின்னு சொல்றோம். இந்த நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் அதனுடைய பொருள் மாறுபடும் என்பதை வந்து நம்ம உணரலாம் அப்படின்னு சொல்றோம். இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வானம் அப்படி சொல்லி சொல்றோம். அப்ப வானம் அப்படின்னு ஏற்கனவே சொன்னா வெடி மூணு சொல்லி நான் போட்டா, அது ரெண்டு சொல்லி நான் போட்டேன்னா அது என்னது ஆகாயம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நமக்கு ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படின்றது வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த மயங்கொலிகள் வச்சு நமக்கு எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா பொருள் கேட்பாங்க வந்து. இப்ப பனி மூணு சொல்லி நீ போட்டீங்கன்னா அது என்னது வேலை வந்து. இப்ப அரசு பணி அப்படின்னு வந்து அப்ப அரசு வேலை அப்படின்னா அந்த பொருள்படும் வந்து. அதே வந்து பனி அப்படின்னும் போது என்னன்னா குளிர்ச்சி வந்து குளிர்காலத்துல பனிப்பொழிவுன்றோம். அப்ப ரெண்டு சுழி நான் வந்து ரெண்டு சுழி நான் போட்டு நீ அது. சோ அப்ப நம்ம வானம் வானம் அதே மாதிரி பனி பனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறுபாடு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் வந்து. சோ அடுத்து லா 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 வந்து வேறுபாடு. இப்ப லா அப்படின்னும் போது வந்து சிறிய லான்னு சொல்லுவோம் இது பொதுவா. சோ நாவின் வந்து பாத்தீங்கன்னா இரு பக்கங்கள் தடித்து மேற்பக்கங்களின் அடியை தொடுவதால் வந்து நாவோட இரு பக்கங்களும் தடிக்கணும் லா அப்படின்னும் போது, அதே மேற்பல்லின் அடியை தொடுவதால் நமக்கு என்ன பிறக்கிறது அப்படின்னா லகரம் பிறக்கிறது. அப்ப இந்த லகரம் பிறக்கணும் அப்படின்னா நான் வந்து தடிக்கணும், வந்து நாவோட நுனி பகுதி என்ன பண்ணணும், மேல் பற்களின் அடியை வந்து தொடணும். அப்படி தொட்டுச்சுன்னா அது லகரம் பிறக்கும். இது வா போல இருப்பதால் இதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பாக்குறதுக்கு இந்த சின்ன லான்றல இது பார்க்க வகர லகரம் அப்படின்றோம் வந்து. அப்ப டன்னகரம் தன்னகரம் ரன்னகரம் நம்ம எப்படி சொல்றோமோ சோ அதே மாதிரிதான் நம்ம என்ன பண்றோம்னா லகரம் வகர லகரம் அப்படின்னும் போது என்னது, அந்த லா எப்படி இருக்குன்னா வா மாதிரி இருக்கிறதுனால அதை வகர லகரம் சொல்றோம் வந்து. சோ அப்ப வகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப இது என்ன பண்ணணும்னா நான் தடிக்கணும், அப்புறம் மேற்பல்லின் வந்து பாத்தீங்கன்னா அடியை வந்து பாத்தீங்கன்னா தொடணும். அப்படி தொட்டுச்சு அப்படின்னா வந்து அங்க லா பிறக்கும் லா அப்படின்னும் போது. அடுத்து லா வந்து இந்த லா அப்படின்னும் போது என்னன்னா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலனத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நாவின் இரு பக்கம் தடுக்கணும், தடிக்கணும். தடிச்சதுக்கு அப்புறம் மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை. அப்ப இந்த லா என்ன லா அப்படின்னும் போது என்ன, லா அப்படின்னா பல்ல தொடணும், லா அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ள போயிட்டு என்ன பண்ணணும், அன்னத்தை டச் பண்ணணும். அப்படி டச் பண்ணா நமக்கு என்ன பண்ண லகரம் பிறக்கும். இந்த லகரம் அப்படின்னா இதனை பொதுவாக லகரம் என்கிறோம். இது நா போல இருப்பதால் நகர லகரம், அது வகர லகரம். வா மாதிரி இருக்கிறதுனால இது ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிறதுனால என்ன சொல்றோம், நகர லகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப நகர லகரம் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து என்ன சொல்றோம்னா நா மாதிரி ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற நகர லகரம் வந்து அது வகர லகரம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து பார்ப்போம். அடுத்து இந்த லா பிறக்கிறது வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து ரா வந்து சோ நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றுகிறது. அப்ப தமிழுக்கே சிறப்பானது, எனவே இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். அப்ப தமிழுக்கு சிறப்பானது சிறப்பு லகரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வரக்கூடிய அந்த இல்லுன்னு சொல்லலாம் அந்த லா வந்து சரி இது வருடணும். லா அப்படின்னா வருடணும். அப்படி வருடுச்சு அப்படின்னா லா வந்து லா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வருடணும். அப்ப தொடக்கூடாது. பல்ல தொட்டுச்சுன்னா அது வந்து வகர லகரம். அதே வந்து அன்னத்தை தொட்டுச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நகர லகரம். அதே சிறப்பு லகரம் அப்படின்னும் போது என்ன சொல்றோம்னா வருடம் லா அப்படின்னும் போது வருடம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். சோ அப்ப இது மா போல இருப்பதால் இதுக்கு என்ன பேருன்னா மகர லகரம். பாக்குறதுக்கு மா மாதிரி இருக்கு, அப்ப மகர லகரம். அப்ப வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவோம், வகர லகரம். அடுத்த லாக் என்ன சொல்றோம், நகர லகரம். அடுத்த லாக் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம் அப்படின்னா மகர லகரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இலக்கண மரபு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ பொருள் வேறுபாடு இருக்கா அப்படின்னா இருக்கு. வாங்க பார்ப்போம். சோ விலை அப்படின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா விலை அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து என்ன ஆகும், லா வகர லகரம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா லா வந்து. சோ அப்ப பல்ல தொடணும் வந்து. சோ அப்படி தொடுச்சுன்னா அது பொருளின் மதிப்பு. அதே விலை அப்படின்னும் போது என்ன ஆகும்னா அது அன்னத்தை தொடணும் வந்து. அதே விலை அப்படின்னா வருடணும் வந்து. அப்ப விலை அப்படின்னும் போது வருடணும். சோ அந்த விலை அப்படின்னா அன்னத்தை தொடணும். அந்த விலை அதாவது வகர லகரம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பல்லோட நுனியை தொடணும். சோ அப்ப விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, விலை அப்படின்னா உண்டாக்குதல் விளைச்சல், விலை அப்படின்னா விரும்பு வந்து. சோ அப்ப இதுவே நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேள்வியா கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ட் வந்து. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நகர லகரத்துல இருக்க இலை வந்து, இப்ப இலை அப்படின்னும் போது என்ன ஆகும்னா அது வந்து மெலிந்து போதல். இலை இலை இளையவர் அப்படின்னா இளையவர் இளைந்து விட்டான் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா மெலிந்து போதல். அதே இலை அப்படின்னும் போது என்னன்னா பல்ல டச் பண்ணணும். டச் பண்ணிச்சுன்னா அது வந்து வகர லகரம், அது வந்து என்னன்னா செடியின் இலை வந்து. அதே வந்து இலை அப்படின்னும் போது வருடணும், நான் வந்து வருடணும். அப்படி வருடுச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நூல் இலை அப்படி சொல்லி பாக்குறோம். சோ அது வந்து என்னன்னா மகர லகரம் அல்லது சிறப்பு தமிழ் லா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்ப நம்ம நல்லா நினைவு வச்சுக்கணும், வகர லகரம் இருக்கு, நகர லகரம் இருக்கு, அதே மாதிரி மகர லகரம் இருக்கு. சோ அது சிறப்பு தமிழுக்கு உரித்தானது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ அதுதான் நம்ம நினைவு வச்சுக்கணும். அப்ப பொருள் வேறுபாடு நம்ம கேட்பாங்க. சோ அதே மாதிரி எப்படி பிறக்குது அப்படின்றது நமக்கு வந்து தேர்வுல வந்து கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ நம்ம நினைவுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். வந்து சோ அடுத்து வந்து நம்ம அடுத்து பார்க்க போறது ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ ஆகு பெயர் அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒன்று தான் நண்பர்களே வந்து. சோ இதுவும் நமக்கு வந்து கேள்வி கேட்பாங்க. நம்ம படிக்கலன்னா இதை ஆன்சர் பண்றது அப்படின்றது கொஞ்சம் சிரமம் வந்து, ஏற்கனவே சொன்னதுதான் வந்து. சோ அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆகு பெயருக்கு நம்ம எடுத்துக்காட்டோட தெரிஞ்சு வச்சுக்கணும் வந்து. சோ இப்போ ஆகு பெயர்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வந்து வேறொன்றுக்கு ஆகி வருவதனாலதான் அது ஆகு பெயர். அப்ப வேறொன்றுக்கு ஆகி வரணும் அப்படின்னும் போது ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அப்ப எடுத்துக்காட்டு பார்க்கும்போதே நமக்கு சிறப்பா இருக்கும். இப்படி இருக்கா, இப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோமா, இதுக்கான பொருள் தெரியாம நம்ம அதை அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கோமா அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது வந்து நமக்கு ஆச்சரியத்தையும் கொடுக்கும், மகிழ்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. இப்ப உதாரணத்துக்கு பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய 6 வகையான பெயர் சொற்களிலும் வந்து பாத்தீங்கன்னா என்னது ஆகு பெயர்கள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஆகிய ஆறுலுமே இருக்கும். அந்த தொல்காப்பியர் ஆகு பெயர்ல மொத்தம் எத்தனை சொல்றாருன்னா 7ஆக சொல்றாரு. சொன்னது யாருன்னா தொல்காப்பியர். அதே நன்னூலார் வந்து என்ன சொல்றாருன்னா 15ஆக வந்து சொல்றாரு. நம்ம மொத்தம் 16 ஆகு பெயர்கள் வந்து பார்க்க போறோம். இப்ப உதாரணத்துக்காக தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு வந்து. இப்ப இந்த வெள்ளை அப்படின்றது என்னன்னா அந்த பசுவோட நிறத்தை குறிக்குது வந்து. அப்ப இது வந்து பெயர், அந்த பெயரை குறிக்குது, அப்படியே பெயராகவே மாறி வருது. சோ அப்ப நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா இத்தொடரில் வெள்ளை எனும் சொல் வந்து வெண்மை எனும் நிறப்பொருளை தருகிறது. இது இயல்பான பெயர் சொல்லா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றோம். சோ அப்ப வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னும் போது இங்க வெள்ளை என்னும் போது எது வெள்ளை அப்படின்னு கேட்கும் போது சுண்ணாம்பு தான் வெள்ளை அப்படின்னோம். அப்ப சுண்ணாம்புக்கு வந்து பெயராகி வருது இங்க வந்து. சோ அப்ப சுண்ணாம்புக்கு என்ன பெயர் வருது? வெள்ளைன்னு ஒரு பெயர் வருது வந்து. சோ அப்ப இத்தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது அப்படின்னு சொல்றோம். இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகி வருவதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். இப்ப அது குறிக்கல, இப்ப வெண்மை நிறத்தை குறிக்கல, அது எதை குறிக்குது? சுண்ணாம்பை குறிக்குது அப்படின்னு சொல்றோம். சோ இந்த மாதிரி பல எடுத்துக்காட்டுகளோட நம்ம பார்க்க போறோம், பார்க்க உள்ளோம். சோ அப்படி பார்க்கும்போது என்னன்னா இன்னும் நினைவுல நம்ம சிறப்பா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ வாங்க பார்க்கலாம். சோ இப்ப ஆகு பெயர் 16 வகைப்படும் அப்படின்னு பாக்குறோம். சோ அது என்னப்பா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அதை ஃபர்ஸ்டா பார்க்க போறோம். அடுத்து இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், குணவாகு பெயர், தொழிலாகு பெயர், சொல்லாகு பெயர், தானியவாகு பெயர், கருவி ஆகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாகு பெயர், ஓமையாகு பெயர், எண்ணல் அளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நினைவு வச்சுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை. நமக்கு என்ன தேவை அப்படின்னா தொல்காப்பிய நன்னூலார் சொன்னார்ல, சோ அதோட முடிச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஒவ்வொரு ஆகு பெயருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆகு பெயருக்கான அந்த பொருள் என்ன, அதற்கு அடுத்து அதற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ அதுதான் நமக்கு தேர்வு நோக்கில வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பொருளாகு பெயர் அப்படின்னா ஒரு முழு பொருளின் பெயர் வந்து தன்னை சுட்டாது அதன் உறுப்புக்கு ஆகி வருவது அப்படின்றத என்ன சொல்றோம்னா பொருளாகு பெயர். அப்ப தன்னை சுடக்கூடாது, அந்த ஒரு முழு பொருளின் பெயர் வந்து தன்னை சுட்டாமல் வந்து பாத்தீங்கன்னா அந்த உறுப்புக்கு ஆகி வந்துச்சுன்னா அது வந்து பொருளாகு பெயர் வந்து. சோ அப்ப இதனை முதலாகு பெயர் எனவும் அழைப்பர். அப்ப பொருளாகு பெயர் அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்லலாம், முதலாகு பெயர்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முழு பொருளின் பெயர் தன்னை சுட்டாமல் வந்து என்ன பண்ணணும்னா அது உறுப்புக்கு ஆகி வரணும். அப்ப உறுப்புக்கு ஆகி வருவது அப்படின்றத என்ன சொல்றோம்னா பொருளாகு பெயர். அப்ப உதாரணத்துக்கு செல்வி மல்லிகை சூடினார் வந்து. சோ மல்லிகை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், செல்வி மல்லிகை சூடினால். அப்ப செல்வி மல்லிகை சூடினால்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மல்லிகைன்ற பூவை தான் சூடியிருப்பாங்க. ஏன்னா மல்லிகை செடியை எடுத்து அப்படியே தலையில சூட முடியுமா? முடியாது. வந்து அப்ப மல்லிகை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த செடிக்கும் அது வந்து பொருந்தும், மலருக்கும் பொருந்தும், இலைக்கு பொருந்தும், தண்டுக்கு பொருந்தும், வேருக்கு பொருந்தும், கிளைக்கு பொருந்தும், எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆனா நம்ம இங்க என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மல்லிகை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய உறுப்பாகிய மலரை தான் குறிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப பொருளாகு பெயர் அப்படின்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா அல்லது முதலாகு பெயர் அப்படின்றது என்னன்னா இங்க சொல்ல வரோம் அப்படின்னா அந்த பொருளை குறிக்காமல் அந்த பொருளுடைய உறுப்பை குறித்து வருவதால் வந்து என்ன சொல்றோம்னா அது பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்றது. சோ அப்ப தொடரில் உள்ள மல்லிகை என்னும் சொல் வேர், கொடி, இலை, பூ ஆகிய உறுப்புகள் அனைத்தும் சேர்ந்த முழு பொருளை குறிக்கிறது. ஆனால் அடுத்துள்ள சூடினால் எனும் பயனிலையால் மல்லிகை எனும் பெயர் முழு பொருளை உணர்த்தாது, அதன் உறுப்பாகிய மலரை மட்டுமே உணர்த்துகிறது. எனவே இது என்ன சொல்றோம் அப்படின்னா பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னு பார்ப்போங்க. சோ அடுத்து வந்து இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இடவாகு பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நண்பர்களே வந்து சோ ஒரு இடத்தின் பெயர் அந்த இடத்தோடு தொடர்புடைய வந்து வேறொரு பொருளுக்கு ஆகி வருவது இடவாகு பெயர். அப்ப அந்த இடத்தோடு தொடர்புடைய வேற ஒண்ணுக்கு ஆகி வருது, அந்த இடத்தை குறிக்காம வந்து எடுத்துக்காட்டு கிரிக்கெட்டில் இந்தியா வென்றது. அப்ப இந்தியானா என்னது? ஒரு நிலம், நிலப்பகுதியை சார்ந்த மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள். அப்ப அந்த இந்தியா அப்படின்ற நிலத்தை தான் குறிக்குது, அந்த இடத்தை குறிக்காம மேப்ல இருக்க அந்த இந்தியாவை குறிக்காம அந்த கிரிக்கெட்டில் இந்தியா வென்றது அப்படின்னா இந்தியா சார்பாக போட்டியிட்ட விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப கிரிக்கெட்டில் இந்தியா வென்றது என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா அந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை குறிக்கிறது சொல்றாங்க.
சோ அப்ப என்னன்னா அந்த இடத்தை குறிக்காமல் அந்த இடத்தோட தொடர்புடைய வந்து மற்றொன்றுக்கு ஆகி வருவது. இப்போ உதாரணத்துக்கு இந்த சொற்றொடரில் உள்ள இந்தியா எனும் இடப்பெயர் உங்க பெயரால் அமைந்த நாட்டை குறிக்காது அந்த நாட்டிற்காக விளையாடிய வீரர்களையும் வீராங்கனைகளையும் குறிக்கிறது. எனவே இது என்ன சொல்றோம்னா இடவாகு பெயர் அப்படின்னும். அப்ப இடவாகு பெயர் அப்படின்னும் போது நமக்கு நினைவுக்கு என்ன வரணும்? எடுத்துக்காட்டு தான் நினைவுக்கு வரணும். வந்து அப்படி எடுத்துக்காட்டு நமக்கு நினைவுக்கு வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்? இந்தியா வென்றது அப்படின்றது இந்தியாவுடைய இடம் இருக்குல்ல, அந்த இடம் வெல்லவில்லை, அந்த இடத்தில் வாழ்கின்ற மக்களாகிய வீரர் வீராங்கனைகள் தான் வென்றிருக்கார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ அதுதான் குறிக்கிறது. அப்ப இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ அதற்கு அடுத்து வந்து மூன்றாவது காலவாகு பெயர் வந்து. இப்ப காலவாகு பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா முதல் என்னன்னா டிசம்பர் சூடினால் வந்து. அப்ப காலம் டிசம்பர் அப்படின்னா என்னது? காலத்தை குறிக்கும், டிசம்பர் மாதம் வந்து. ஆனா அந்த காலத்தை குறிக்காமல் அது டிசம்பர் மாதத்தில் பூக்கின்ற பூவை சூடினால் என்பதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப டிசம்பர் சூடினால்னா டிசம்பர் என்னும் மாத பெயர், அம்மாதத்தில் பூக்கும் பூவிற்கு ஆகி வந்து அதனால் இது காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாத பெயரை குறிக்காமல் அது அந்த மாதத்தில் பூக்கும் பூவிற்கு ஆகி வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பூவிற்கு ஆகி வருவது. அடுத்து சினையாகு பெயர் வந்து ஒரு சினையின் உறுப்பு பெயர் அதனோடு தொடர்புடைய முழு பொருளுக்கு ஆகி வருது. அப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது பொருளாக பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பொருளை குறிக்காமல் அதனுடைய உறுப்பை குறிச்சது. இப்ப சினையாக பெயர் அப்படின்னா வந்து அந்த உறுப்பு அந்த சினையை குறிக்காம முழு பொருளையும் குறிக்குது. முழு பொருளையும் குறிக்கிறதுனா ஆசிரியர் தலைக்கு ஒரு வினாத்தாள் தந்தார். இப்ப ஆசிரியர் தலைக்கு ஒரு வினாத்தாள்னா தலைக்கு மட்டும் கொடுக்கல, அந்த தலையோடு சேர்ந்த மாணவனுக்கும் மாணவிக்கும் வந்து என்ன பண்றாரு? வினாத்தாள் வந்து கொடுத்தாரு. அப்ப தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு என்ன அர்த்தம்? தலைக்கு மட்டும் கொடுக்கல, அந்த தலையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மொத்த மனித உடலுக்கும் சேர்த்துதான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. சோ அப்ப இது என்னன்னா தலைக்கு ஒரு பழம் ஆசிரியர் தலைக்கு ஒரு வினாத்தாள் தந்தார் அப்படின்னா என்ன பொருள் தரலாம்? தலை என்பது நம் உடலின் ஒரு உறுப்பு. இத்தொடரில் உள்ள தலை எனும் உறுப்பின் பெயர். ஆனால் அடுத்துள்ள குறிப்பு சொற்களால் மாணவனை குறிக்கணும். எனவே இது சினையாகு பெயர் எனப்படும் சொல்றது. அடுத்து குணவாகு பெயர். சோ குணவாகு பெயர் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா பண்பாகு பெயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை அடிப்போம் அப்படின்னு. சோ அப்ப வெள்ளை அடிப்போம், வெள்ளை என்பது நிறப்பண்பு. ஆனால் அது நிறத்தை குறிக்காமல் சுண்ணாம்பை குறித்து வந்து அதனால் இது பண்பாகு பெயராக மாறுது. அப்ப பண்பாகு பெயர் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறத்தை குறிக்காம அந்த நிறத்தோட தொடர்புடைய வந்து யாரை குறிக்குது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்பை குறிக்குது. இப்ப கருப்பையன் வெள்ளையன் என்று பெயர் வைப்பாங்க. இப்ப கருப்பையன் அப்படின்னா பெயர் சொல் தான். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா என்னது வந்து அந்த கருப்பையன் அப்படின்னும் போது பெயர் அப்படின்னும் போது என்னன்னா அவருடைய நிறத்தை குறிட்டு, இல்ல அவருடைய வெள்ளையன் அப்படின்னா அவருடைய நிறத்தை குறிப்பிட்டு அந்த பெயரை வந்து வச்சிருக்காங்க வந்து. சோ இப்ப இந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனை குறிக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். இப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிற பசு, வெள்ளை பசு அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பசுவோட நிறத்தை வந்து குறிக்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வெள்ளை அடிப்பேன், வெள்ளை அடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வெள்ளை அப்படின்றது என்ன சுண்ணாம்பை குறிக்கிறது, அதை வந்து அடித்தேன் அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்ப இது என்னன்னா இது பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்து தொழிலாகு பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொங்கல் உண்போம் வந்து. சோ அப்ப இங்க பொங்கல் என்பது பொங்குதல் ஆகிய தொழில் பெயர்.
இத்தொழில் பெயர் தொழிலை குறிக்காமல் அத்தொழிலால் ஆகும் உணவை குறித்தது, அதனால் இது தொழிலாக பெயர். அப்ப பொங்கல் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தொழில் பெயர் அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா பொங்கல் தல் அல் இல் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அது தல் அல் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பொங்கல் வந்து. சோ அப்ப தல் அல் அப்படின்னும் போது அல் பொங்கல் அல் வருதா? சோ அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா எதை குறிக்குதுன்னா தொழிலை குறிக்குது. ஆனா இங்க அந்த தொழில் மூலமா நமக்கு ஒரு உணவு, அந்த தொழில் மூலியமா சமைக்கப்பட்ட அந்த உணவு இருக்குல்ல, அந்த உணவை குறிக்கிறதுனால இது தொழிலாக பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சொல்லாகு பெயர். எல்லாமே எடுத்துக்காட்டு தான் முக்கியம். சோ இப்ப உணவாகு பெயர் அல்லது பண்பாகு பெயர்னா எடுத்துக்காட்டு வந்து வெள்ளை அடிப்போம் வந்து. தொழிலாகு பெயர் எடுத்துக்காட்டு பொங்கல் உண்போம் வந்து. சோ அடுத்து சொல்லாகு பெயர் அப்படின்னு எடுத்துக்கும் போது வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனியது வந்து. சோ அப்ப இங்க என்ன சொல்றோம் அப்படின்னா சொல்லாகு பெயர் வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனியது வந்து. இத்தொடரில் வள்ளுவர் சொல் என்பது சொல்லை குறிக்காது. இத்தொடரில் வந்து வள்ளுவர் அப்படின்னு சொல் வந்து என்னன்னா சொல்லை குறிக்காது, பொருளுக்கு பெயராகி வந்ததால் இது சொல்லாக பெயர். அப்ப வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனியது அப்படின்றது வந்து தொடரில் வள்ளுவர் சொல் என்பது சொல்லை குறிக்காது, பொருளுக்கு பெயராகி. என்ன பொருளுக்கு பெயராகி வருது வந்து பாத்தீங்கன்னா அது சொல்லாகு, அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லாகி வருதுல. சோ அதுதான் வந்து சொல்லாக பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ அப்ப வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனியது. இத்தொடரில் வள்ளுவர் சொல் என்பது சொல்லை குறிக்காது, சொல்லல வந்து, ஆனா பொருளுக்கு பெயராகி வர்றதுனால அந்த பொருளுக்கு பெயராகி வந்துருச்சு வந்து. அப்ப அவர் சொன்னது நல்லா தான் இருக்கு, கரெக்டா தான் இருக்கும், ஆனா என்னன்னு தெரியாது வந்து. அப்ப வள்ளுவர் சொல் வந்து வாழ்க்கைக்கு இனியது. அடுத்து தானி ஆகு பெயர். தானி ஆகு பெயர் அப்படின்னா பாலை இறக்கு. பாலை இறக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாலை வந்து இறக்கிறது இல்ல, பால் வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தை இறக்குன்னு அர்த்தம் வந்து. சோ அப்ப அந்த பாத்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய பால் நம்ம அந்த பாத்திரத்தை குறிப்பிடாம நேரடியா அந்த பாலை இறக்குன்னா பாலை இறக்கி வைக்கிறது அப்படின்னு கண்டுபிடும். அப்ப பாலின் பெயர் பாலை குறிக்காமல் பாத்திரத்தை குறிக்கிறது. ஒரு இடத்தில் உள்ள ஒரு பொருளின் பெயர் வந்து ஒரு இடத்தில் உள்ள ஒரு பொருளின் பெயராக மாறுச்சுன்னா அது வந்து தானியாக பெயர். அது சார்ந்திருக்கும் இடத்திற்கு தானத்திற்கு பெயராகி வருவது தானியாக பெயர். இப்ப பொருளாக பெயர் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். அப்படி பொருளாக பெயர் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வந்து சரி, இடவாக பெயர் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். அப்ப இடவாக பெயர் அப்படின்னு இடம் பொருளுக்கு ஆகி வருவது, அது வந்து இடவாக பெயர். அப்ப இடம் இந்தியா வென்றது அப்படின்னு சொல்லும் போது அந்த இடம் என்னது பொருளுக்கு ஆகி வந்துருச்சு. இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா பொருள் வந்து இடத்துக்கு ஆகி வருது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாத்திரத்தை குறிக்குது. அப்ப என்னன்னா நம்ம பால் அப்படின்றதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா சரி, பாலை குறிப்பிடாம நம்ம பால் அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பாலை இறக்குன்னா அங்க பாத்திரத்தை இறக்கு அப்படின்னு சொல்லி அமையுது. அப்ப பொருள் இடத்திற்கு ஆகி வருவது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தானியவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். பாலை இறக்கு அப்படின்னு தானியவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கருவியாகு பெயர். ஒரு கருவியின் பெயர் அதனால் உண்டாகிய காரிய பொருளுக்கு ஆகி வருவது கருவி ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஒரு கருவியின் பெயர் வந்து அதனால் உண்டாகிய காரியம். என்ன காரியம் அப்படின்னா குழல் கேட்டு மகிழ்ந்தேன். இப்ப குழல் அப்படின்றது கருவி. அப்ப குழலை கேட்டா குழல் அப்படின்னு யாரோ சொன்னாங்க அதை கேட்டு மகிழ்ந்தேன் கிடையாது. குழல்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஓசை, அந்த ஓசை கேட்டு மகிழ்ந்தேன் தான் அதனுடைய பொருள். சோ அப்ப குழல் என்பது இசைக்கருவியின் பெயர். அதனால் உண்டான இசைக்கு ஆகி வந்து குழலோசை கேட்டு மகிழ்ந்தேன் என்றதனால் இது கருவியாகு பெயர் எனப்படும்.
ஆயிற்று வந்து. அப்ப கருவி ஆகு பெயர் அப்படின்னு கருவி, கருவினால ஏற்படக்கூடிய அந்த ஓசை, அந்த ஓசையை கேட்டு மகிழ்ந்தான், குரல் கேட்டு மகிழ்ந்தேன், அதான் கருவி ஆகு பெயர். அடுத்து காரிய வாகு பெயர். நான் சமையல் கற்றேன். காரியவாகு பெயர் வந்து இங்கு சமையல் என்னும் காரியத்தின் பெயர் அதன் காரணத்திற்கு கருவிக்கு பெயராகி வருவது காரியவாகு பெயர். என்ன காரியம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சமையல் கற்றேன் வந்து. அப்ப நான் சமையல் கற்றேன் அப்படின்னா இங்கு சமையல் என்னும் காரியத்தின் பெயர், அதன் காரணத்திற்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து கருவிக்கு பெயராகி வருவது. சமையல் கற்றேன் என்ன, சமையல்னா என்ன அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கருவிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாத்திரம் இருக்கு, அந்த பாத்திரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன பண்றோம்னா பொருட்களை உள்ள போட்டு நம்ம சமைக்கிறோம். சோ அப்ப இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய சொல்ல எதுவான சமையல் அப்படின்னு மாறிடுது. சோ அப்ப அதனால என்ன சொல்றோம்னா அது வந்து காரிய வாகு பெயர் அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து. சோ அப்ப காரிய வாகு பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நான் சமையல் கற்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கருத்தாகு பெயர். கருத்தாகு பெயர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எடுத்துக்காட்டு திருவள்ளுவரை படித்துப்பார் வந்து. இத்தொடரில் திருவள்ளுவர் என்பது அவரால் இயற்றப்பட்ட நூலுக்கு ஆகி வந்தனார் வந்து. அப்ப என்ன ஆயிடுச்சு, திருவள்ளுவர் படித்து திருவள்ளுவரை படிக்க கூடாது, அவர் இயற்றிய நூல் திருக்குறளை படிக்கணும். சோ அப்ப கருத்தாகு பெயராயிற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கருத்தாகு பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா என்ன கருத்து அப்படின்னா திருவள்ளுவரை படித்துப்பார் அப்படின்னு அவர் எழுதிய நூலை படித்துப்பார்னு பொருள். ஓமை ஆகு பெயர் அப்படின்னா ஓமான பெயர் தொடர்புடைய ஓமைய பொருளுக்கு ஆகி வருவது ஓமை ஆகு பெயர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப உதாரணம் அப்படின்னா காளை வந்தான். அப்ப காளை அப்படின்னா காளை போன்ற ஆண்மகன் வந்தான் அப்படின்றதான் பொருள்படும். அப்ப காளை போன்ற ஆண்மகனை குறிக்கிறதுக்காக என்ன பண்றாங்க, நம்ம மிக மிக சுருக்கி நம்ம சொல்லும் பொழுது காளை வந்தான் அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து. அப்ப காளை வந்தான்னா என்ன அர்த்தம், காளை அப்படின்னா வந்ததுன்னு தான் சொல்லணும் வந்து. ஏன்னா அது வந்து அக்ரிநேர். அப்ப உயர்திணையில் வச்சு சொல்றோம்னா அதனுடைய பொருள் என்ன அர்த்தம், காளை போன்ற ஆண்மகன் வந்தான் அர்த்தம். சோ அப்போ ஓமை ஆகு பெயர், காளைக்கு ஓமையாக அந்த ஆண்மகனை குறிப்பிடுறது வச்சுக்கணும். அடுத்து எண்ணல் அளவை ஆகு பெயர் வந்து. சோ எண்ணெய் குறிக்கும் பெயர். சோ எண்ணெய் வந்து என்னன்னா எண்ணிக்கை நம்பரை, எண்ணெய் குறிக்கும் பெயர் தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருவது எண்ணல் அளவை ஆகு பெயர் வந்து. நாலும் இரண்டும் சொல்லுக்குறதி. இப்ப நாலும் அப்படின்னா 4 அடிகளான நாலடியார், இரண்டும் அப்படின்னா 2 அடிகளான திருக்குறள், ரெண்டுமே என்னன்னா சொல்லுக்குறுதின்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து எண்ணல் அளவை ஆகு பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, அந்த எண்ணு மூலியமா என்ன சொல்றாங்கன்னா வேறொரு நபரையோ அல்லது வேறொரு நூலையோ வந்து குறிப்பிடுது வச்சுக்கணும். அப்ப எண்ணெய் குறிக்கும் பெயர் தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருது. பொருள் என்னன்னா நாலடியார் இயற்றிய நாலடியார் வந்து அதே சமணமுனி இயற்றிய நாலடியார், அதே வந்து திருக்குறள் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள், இதுதான் குறிக்கிறது சொல்றாங்க. எடுத்தல் அளவை ஆகு பெயர் அப்படின்னா 5 கிலோ எண்ணெய் விலை வந்து. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடை, அந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக வந்து தக்காளி தான் விற்கப்படுகிறது, வேற எதுவும் விற்கப்படல வந்து. பெரிய மார்க்கெட், அங்க போறீங்க 5 கிலோ என்ன விலைன்னு கேட்பீங்க, தக்காளி 5 கிலோ என்ன விலைன்னு கேட்க போறதில்ல. அப்ப 5 கிலோ அப்படின்றது எதை குறிக்குன்னா அந்த கடையில ஒரே ஒரு பொருள் தான் விற்கிறாங்க. சோ அங்க வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டுன்னு வச்சுக்கோங்க. அப்ப போயிட்டு நம்ம கேட்கும்போது 5 கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்கும்போது இதோட கிலோ நம்ம எடுத்தல் அளவை பெயர் அவ்வளவை குறிக்காமல் அவ்வளவுடைய பொருளுக்கு. இப்ப நம்ம அரிசி கடைக்கு போறோம், 5 கிலோ என்ன விலைன்னு கேட்கலாம். பருப்பு கடைக்கு போறோம், 5 கிலோ என்ன விலைன்னு. சோ ஆகி வந்து எனவே இது எடுத்தல் அளவே ஆகுபெயர். முகத்தல் அளவே ஆகுபெயர். முகத்தல் அப்படின்னும் போது என்னன்னா நம்ம நீர்மமா இருக்கக்கூடிய முகத்தல் சொல்லுவோம். அந்த நல்லா முகந்து எடுத்து கொடுக்குறோம். அப்ப 4 லிட்டர் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப பால் கடைக்கு போறோம், 4 லிட்டர் தேவை அப்படின்னு நம்ம சொல்லும் போது பாலை குறிக்கும். அதே நெய் கடைக்கு போகும்போது அது நெய்யை குறிக்கும் வந்து. சோ அப்ப முகத்தல் அளவே ஆகுபெயர். நீட்டல் அளவே ஆகுபெயர். துணி கடைக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா 3 மீட்டர் கூடு அப்படின்னு கேட்கிறோம். அப்ப 3 மீட்டர் கூடுன்னா 3 மீட்டர் நீளமுள்ள துணியை கூடு அப்படின்னு குறிக்கும். இவ்வாறு நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அந்த சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வேறொரு பொருளுக்கு ஆகி வருதல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ அப்ப அது இடத்தை பொறுத்து, காலத்தை பொறுத்து, சினையை பொறுத்து, பொருளை பொறுத்தும், அல்லது சினைக்கு பதிலாக உறுப்பை பொறுத்தும் வந்து பாத்தீங்கன்னா பெயரை பொறுத்து இது வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ மொத்தம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 வகையான ஆகு பெயர் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நன்னூலார் வந்து பாத்தீங்கன்னா 15 அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தொல்காப்பியர் வந்து பாத்தீங்கன்னா 7 என்று குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ இதுதான் வந்து ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த ஆகு பெயர் அப்படின்றது ஒரே நாளில் வந்து நம்ம படித்து முடிக்கக்கூடிய ஒன்று கிடையாது. இன்று படிப்போம், நமக்கு சிலது வந்து புரியும், சிலது வந்து நினைவுல இருக்கும், பலது வந்து நமக்கு நினைவுல இருக்காது. அப்படி இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்புதல் ரிவிஷன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தெள்ள தெளிவாக புரிய ஆரம்பிக்கும் வந்து. சோ முதல் 3 தடவை நான் படிச்சுட்டேன் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்வி வந்து கொஞ்சம் குழப்பி கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ண முடியாது. அப்ப நான் வந்து தொடர்ந்து ஒரு 10 தடவை படிச்சிருக்கேன் அப்படின்னா நினைவுல வச்சுக்கலாம். கேள்வி கேட்டாலும் சரியா ஆன்சர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 தடவை மேல நான் ரிவிஷன் பண்ணிருக்கேன் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா தொடர்ந்து, ஏன்னா நம்ம தினம் ஒன்றுல நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா இன்று வந்து நம்ம 6வது தினம் பார்க்கிறோம். அப்ப 5 நாட்கள்ல வந்து நீங்க வந்து ரிவிஷன் பண்ணிருக்கோம். அப்ப 5 நாட்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நல்ல மெமரி ஆயிருக்கும். அப்ப நம்ம 10ஆம் நாள் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா தினம் ஒன்றுல நம்ம இப்ப நடத்தினதை நீங்க 10 வாட்டி வந்து படிச்சுட்டு வரணும். சோ அப்ப இந்த மாதிரி ரிவிஷன் தொடர்ந்து நம்ம பண்ணும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா நல்ல புரிதல் ஏற்படும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அனைத்துமே நினைவுல இருக்கும். எந்த கேள்வி கேட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம படித்ததுல இருந்து அல்லது நம்ம புரிந்து கொண்டதுல இருந்து கேள்வி கேட்கும் போது நம்ம சரியா விடையளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைவு செய்யறோம். சோ நாளைய வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.